வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க வரோம்னா, எதிர்நீச்சல் சீரியல் ஜனவரி முப்பதாம் தேதிக்கான ப்ரோமோ வெளியாகி இருக்கிறது. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சக்தியை விட்டு போகும் ஜனனி, குணசேகரன் போடும் புது பிளான், தர்ஷினியை கடத்தியது இவர்தானா? தர்ஷினியை காப்பாற்ற போன இடத்தில் சக்திக்கு ஆக்சிடென்ட் ஆகி இருக்கும் நிலையில் இப்போது சக்தி மருத்துவமனையில இருக்கிறாரு. ஆனால் ஜனனி தான் தர்ஷினியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சக்தியை மருத்துவமனையில் விட்டுவிட்டு போறாங்க. அதே நேரத்துல குணசேகரன் தன்னுடைய மகளை ஜீவானந்தம் தான் கடத்தி வைத்திருக்கிறார் என்று கிருஷ்ணசாமி மெய்யப்பன் மற்றும் அவருடைய அண்ணன் ராமசாமி மெய்யப்பன் சொல்லிக்கொண்டு தன்னுடைய மகளை காப்பாற்ற வேண்டும் என புது பிளான் போடுறாரு குணசேகரன் அவர்கள். இந்த நிலையில எதிர்நீச்சல் சீரியல் யாரும் எதிர்பார்க்காத அடுத்தடுத்த புது பிரச்சனைகளுடன் திருப்பங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் தான் யாரும் எதிர்பார்க்காத வகையில் தர்ஷினியை சிலர் கடத்தி கொண்டு போயிருக்காங்க. தர்ஷினியை கடத்தியது யார் என்று இப்போது வரைக்கும் தெரியாமல் இருக்கிறது. அதே நேரத்தில் தர்ஷினியை காப்பாற்ற வேண்டும் என்று வீட்டு பெண்கள் தனியாக சக்தியை தேடி திரிந்து கொண்டாங்க. ஆனால் நேற்று சக்திக்கு விபத்து ஏற்பட்டாகியுள்ளது. சக்தியை விபத்து செய்தவர்கள் யார் என்னவென்றே தெரியல. ஆனால் சக்தி இப்போது மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காரு. இனி ஆண் துணை இல்லாமல் பெண்கள் பெரிய போராட்டத்திற்கு பிறகு தர்ஷினியை கண்டுபிடிப்பார்களா என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தர்ஷினியை கடத்தி வைத்திருக்க ஆண்கள் ஒரு பெண்ணிடம் போன் பண்ணி பேசிக் கொண்டிருக்காங்க. அதனால் ஒருவேளை தர்ஷினியை கடத்தி வைத்தது ஜான்சி ராணியாகத்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கரிகாலன் வேண்டாம் என்று ஆதிரை போய்விட்ட நிலையில் தர்ஷினியை குணசேகரன் கரிகாலனும் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் என்ற தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இப்போது வரைக்கும் தர்ஷினி கரிகாலனை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதமே தெரிவிக்காமல் இருக்காங்க. இதனால் தர்ஷினியை ஜான்சி ராணி கடைசியில வைத்திருக்காங்க என்ற எதிர்பார்ப்பும் அதிகமாக எழுந்து வருகிறது. அந்த சந்தேகம்தான் வலுக்கிறது. மாதிரி தான் சில நாட்கள் குணசேகரன் வீட்டுக்குள் ஜான்சி ராணி காணாமல் போயிருந்தாங்க. அதே நேரத்தில் ஒரே வேளை ஜான்சி ராணி தர்ஷினியை கடத்தவில்லை என்றால் புதியதாக ஒரு வில்லி அறிமுகமாக போகிறாங்களா என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஏற்கனவே எதிர்நீச்சல் சீரியல் எதிரிகளுக்கு பஞ்சமே இல்லாமல் தான் புதிது புதிதாக ஒவ்வொரு எதிரிகளை வந்து கொண்டே இருக்காங்க. அந்த வகையில இன்றைய புரோமோயில் கூட மருத்துவமனையில் இருக்கும் சக்தியை பார்த்து கொள்வதற்கு ஈஸ்வரி ஜனனிடம் சொல்ல, அதற்கு ஜனனி இல்லக்கா நான் பாத்துக்கிறேன், நீங்க மூணு பேரும் போய் முதல்ல தர்ஷினியை தேட தொடங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த விதத்திலும் தடைபடக்கூடாது, நாம எப்படியும் சேர்ந்து தர்ஷினியை தேடி கண்டுபிடித்து விட வேண்டும் என்று அங்கிருந்து கிளம்புறோம். அதே நேரத்துல வீட்டுல குணசேகரன் தன்னுடைய தம்பிகளை நம்பாத குணசேகரன் ராமசாமி மற்றும் கிருஷ்ணசாமியிடம் என்னுடைய மகனை ஜீவானந்தம் தான் கடத்தி வைக்கிறாங்க, அவனுக்கு துணையாக அந்த சார்லா தான் இருக்காங்க, அவங்களை பழி வாங்கணும் என்று பேசிக்கொண்டே இருக்காங்க. இதனால் இன்றைய எபிசோடில் செம்ம த்ரில்லான காட்சிகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.